Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே சத்தம் இல்லாமல் கிடந்த புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியம் வேங்கைவயல் கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வாழும் பகுதியில் இருந்த தண்ணி தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட விவகாரம் இப்போ மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இந்த விவகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நடந்த போதே இது அந்த ஊரில் நடக்கிற சாதிய பிரச்சனையின் காரணமாக வந்த விவகாரம் அல்ல. ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வாழக்கூடிய வேங்கைவயல் அப்படிங்கிற அந்த ஊரில் தொட்டியில மலம் கலந்த விவகாரம் அரசியல் ஆதாயத்துக்காக செய்யப்பட்டது அப்படிங்கிறத நான் Shiva media யூடியூப் சேனல் வாயிலாக சொல்லியிருந்தேன். ஜனவரி மாதம் இருபத்தேழு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு ஜாதி பிரச்சனையா அரசியல் ஆதாயமா வேங்கைவயல் நிலவரம் என்ன அப்படிங்கிற கள ஆய்வு செய்தியில இதை தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். முழுக்க முழுக்க வேங்கைவயல் கிராமத்திலேயோ அல்லது அந்த ஊரை ஒட்டி இருக்கின்ற இறையூர் பகுதியில் வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ரெண்டு சமூக மக்களுமே அண்ணன் தம்பி மாதிரி தான் அந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க அதிமுக அரசியலுக்குள் இருக்கின்ற அரசியல் ஆதாயம் தான் அப்படிங்கிறத அந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன். அதுவும் யார் யாருக்கு இடையில் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அதாவது முத்துக்காடு பஞ்சாயத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முத்தையா அப்படிங்கிறவருக்கும், அதாவது அவருடைய மனைவி பத்மா தான் அந்த பஞ்சாயத்தினுடைய தலைவராக இருக்காங்க. ஆனால் நிர்வாகத்தின் முழுவதும் கிட்டத்தட்ட அவங்களுடைய வீட்டுக்காரரான முத்தையா தான் கவனிச்சிட்டு இருக்காரு. அவருக்கும் அவருடைய போட்டி அணியை சேர்ந்த, அதாவது அதே பஞ்சாயத்தினுடைய முன்னாள் பஞ்சாயத்து தலைவராக இருந்த சிதம்பரம் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கும் இருக்கின்ற அரசியல் முன்விரோதம் தான் இந்த மலம் கலந்த விவகாரத்தில் முட்டி மோதி வெடிச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த சிதம்பரம் அதே பஞ்சாயத்தில் ரெண்டு முறை பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காரு. இப்போ அன்னவாசல் ஒன்றியத்தினுடைய ஐயாயிரம் வாக்கு, அதாவது ஒன்றிய குழு உறுப்பினராக இருந்துட்டு இருக்காரு. அவருடைய மனைவி தான் அந்த ஒன்றிய குழுவினுடைய உறுப்பினராக இருக்காங்க. இவர் தான் முழுக்க முழுக்க ஒன்றிய குழு உறுப்பினராக செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். இவங்க ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாகவே யார் பெரியவன் அப்படிங்கிற ஒரு அரசியல் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஆனால் மக்களோடு எல்லா வகையிலும் நெருங்கிய தொடர்புல தான் இந்த பஞ்சாயத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முத்தையா இருந்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருடைய அரசியலில் யார் பெரியவங்க அப்படிங்கிறதை நிரூபிக்கிறதுக்கான போட்டியில தான் இந்த தொட்டியில மலம் கலந்த விவகாரம் நடந்திருக்குது. இதுக்கு பின்னாலே இவங்க ரெண்டு பேருடைய அரசியல் போட்டி தான் காரணம். ரெண்டு பேருமே அதிமுகவை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிறதை பற்றி ஒரு நீண்ட கள ஆய்வை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிட வீடியோவை நான் போட்டிருந்தேன்.
இந்த நிலையில் தான் இந்த வழக்கை விசாரித்த சிபிசிஐடி போலீஸார் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது பேருக்கு சம்மன் அனுப்பி அவங்களை எல்லாரையுமே கூப்பிட்டு ஐம்பது பேருக்கும் அதிகமானவருடைய டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு தொலைபேசி இணைப்புகளினுடைய குரல் ஒளிப்பதிவுகளை எல்லாமே ஆய்வுக்கு அனுப்பி கடைசியாக மூணு பேரை குற்றம் சாட்டப்பட்டவங்களா கொண்டு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு விவாதத்தின் போது இன்றைக்கி ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க குறிப்பிடக்கூடிய மூன்று நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறையில் அப்போ ஏஆர் காவலராக இருந்த முரளிராஜா அப்படிங்கிற ஒருத்தர், அவர் இப்போ மணமேல்குடி காவல் நிலையத்தில் பணியில் இருக்காரு. இரண்டு நாள்களுக்கு முன்னாலேயே விடுப்பு போட்டுட்டு ஆள் தலைமறைவாயிட்டார். அதாவது கடந்த இருபதாம் தேதி புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட போது அதில் அவருடைய பெயர் இருக்குது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுட்டு உடனடியாக காவல் நிலையத்துக்கு லீவு போட்டு இப்போ தலைமறைவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி இரண்டாம் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் கல்லூரி ஒன்றில் படிச்சுக்கிட்டு இருந்த சுதர்சன் அப்படிங்கிற ஒரு தம்பி, மூன்றாவதாக முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த சிபிசிஐடி போலீஸார் இவங்க மூணு பேர் தான் இந்த மலம் கலக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற முதல் தகவல் அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னால் யார் இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு தெளிவான அறிக்கையை தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த நிலையில தான் இந்த அறிக்கையினுடைய பிரமாண பத்திரம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அங்கே எதுக்காக தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இந்த வழக்கை தமிழ்நாடு போலீசார் ரொம்ப காலம் கடந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. சிபிசிஐடி போலீசார் முழுமையாக விசாரிக்கல, அதனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போடுறாங்க. அந்த மனு மீதான விசாரணை இன்றைக்கு வரும்போது தான் தமிழ்நாடு அரசுடைய தலைமை வழக்கறிஞர் அதுக்கான ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறாரு. அதில் இந்த மூணு பேரும் குற்றம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் இருக்குது அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காரு. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பூதாகரமான பிரச்சனையாக கிளம்பி இருக்குது. இது முறையற்றது. ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் அவங்களுடைய பகுதியில் இருக்கிற குடிதண்ணீர் தொட்டிலேயே மலத்தை போட்டுட்டு அதை அரசியலாக்குவாங்களா? அது சாத்தியமில்லை. தமிழ்நாடு போலீசார், அதாவது சிபிசிஐடி போலீசார் முழுமையாக விசாரிக்கல, இது பொய்யா கண்துடைப்பா நடக்குது அப்படின்னு சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் சிபிஐ விசாரணை நடத்தணும், அதுக்கு தமிழ்நாடு அரசே அனுமதி கொடுக்கணும், அல்லது தமிழ்நாடு அரசே வச்சு அந்த நிலையை எடுக்கணும், இது இல்லைன்னா நாங்கள் இதை விட மாட்டோம் அப்படின்னு நாளைக்கு புதுக்கோட்டையில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனும் சிபிசிஐடி போலீசாருடைய அறிக்கை கண்துடைப்பு, இது அரசியல் ஆதாயத்துக்காக யாரையோ காப்பாற்றுறதுக்காக ஒடுக்கப்பட்ட சமூக மக்களையே குற்றவாளியாக்குது, இது முழுக்க முழுக்க தவறானது, சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காரு. நாளைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி ஒழிப்பு அமைப்புகள் எல்லாமே, மனித உரிமை போராளிகள் எல்லாமே இதே கோரிக்கையை முன் வச்சு போராடலாம் அல்லது அதுக்கான ஆதரவு கருத்தை தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான நிலையாக இருக்குது. ஆனால் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்தில் சொன்ன அதே செய்தியை தான் மீண்டும் சொல்கிறேன். அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தனுடைய சாரத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அன்னைக்கு நான் சந்தித்த அந்த தம்பி சுதர்சன் என்ன சொன்னாருங்கிறத இப்போ நீங்கள் வீடியோலேயே பாருங்கள். அவருடைய பேச்சு முன்னுக்கு பின் முரணானதாக தான் இருக்கும்.
சுதர்சன்.
என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
நான் பிஎஸ்சி பாட்னி ராஜா புதுக்கோட்டை ராஜாஸ் காலேஜில் முடிச்சுட்டு இப்போ டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் போயிட்டுருக்கேன் சார்.
போயிட்டு இருக்கீங்க. சரி, உங்க ஊர்ல இந்த வேங்கை வயல்ல கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தான் அந்த தொட்டியில ஏதோ மலம் கிடந்ததாக ஒரு செய்தி பரவுச்சு, பரபரப்பு போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
அன்னைக்கு நீங்களும் இங்கே இருந்திருக்கீங்க. அன்னைக்கு என்ன நடந்துங்கிறது அப்படியே சொல்லுங்க.
அங்கே அன்னைக்கு வந்து ஒரு ஏழு மணி ஏழரை மணி இருக்கும் சார். அப்போதைக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி ந ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தோம்.
சரி,
நான், எங்கள் அண்ணன் முத்துகிருஷ்ணன், முரளி, இந்த மூணு பேர்.
ஆ சரி,
அப்போதைக்கு தண்ணி இந்த மாதிரி மங்கால வருது, வாடை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஸ்மெல் வருது.
ஆமாம், அப்போதைக்கு நான், முத்துகிருஷ்ணன், முரளி, ராஜா மூணு பேரும் ஏறி போய் மேலே போய் பார்த்தோம். அப்போ தான் மலம் கிடந்தது எங்களுக்கு தெரிய வந்துச்சு.
தண்ணிக்குள்ளேயே கிடந்துச்சா?
தண்ணிக்குள்ளேயும் இருந்துச்சு, அது மூடிலையும் ஒன்று ரெண்டு கிடந்துச்சு.
ஒட்டி இருக்கு.
ம் ஆமாம்,
மிதந்ததா உள்ள கலங்கி போயிடுச்சு. அது அதை வீடியோ எடுத்திருக்கீங்க?
மிதந்து தான் இருந்துச்சு. வீடியோ எடுத்தது அது இப்போ டெலிட் பண்ணிட்டேன். ஆனால் எட்டு செகண்ட் வீடியோ மட்டும்தான் எடுத்திருந்தேன்.
எடுத்திருந்தீங்க.
ஆமாம்
உள்ள தண்ணியும் நாத்தம் அடிச்சா இல்லை
ஆமாம், ஸ்மெல் வந்தது தான்.
ஸ்மெல் வந்துருக்கு?
ம்
அது அது உங்களுக்கு பார்க்கும்போது அது அன்னைக்கு அல்லது அதுக்கு மறுநாள் போட்ட மாதிரி தெரிஞ்சது இல்லை முன்னையே
இல்லை, முன்னாடியும் போட்ட மாதிரி இருந்துச்சு, அன்னைக்கு மொதல் நாளும் போட்ட மாதிரி இருந்துச்சு.
தொடர்ந்து
ஆமாம், ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பண்ண மாதிரி.
தெரியுது.
ம்
ஏன்னா அது மேலே மூடி இருந்ததெல்லாம் காஞ்சி போயிருந்தா இல்லை
அந்த மூடி தொடர்ந்து தான் இருந்துச்சு. மேலே அந்த மூடி மேலே இருந்தது வந்து முதல் நாள் போட்ட மாதிரி தான் இருந்தது.
உள்ள மிதந்தது அன்னைக்கு போட்ட மாதிரி இருக்கு.
ஆமாம்,
மூடியில ட்ரை ஆகிருந்திருக்கு.
ம் ட்ரையாக இருந்தது.
மூடி இரும்பு மூடியா இல்லை காங்கிரீட் சிமெண்ட்?
இல்லை, அது சிமெண்டில் செஞ்சது.
அது சதுரமா வச்சிருக்கிற மூடி மாதிரி இருந்துச்சா இல்லை
சதுரமாக உள்ளது, சிமெண்டில் அந்த மாதிரி
மேலே மூடி தொட்டி திறந்துருந்தா மூடி இருந்தது?
திறந்து தான் இருந்தது. நாங்கள் இது
திறந்தோம், முழுமையா திறந்துருந்துச்சா இல்லை
லைட்டாக இழுக்குண்டு மட்டும் மூடி இருந்த மாதிரி. ஆனால் திறந்து தான் இருந்துச்சு சொல்ல போனால்.
மூணுல ரெண்டு பங்கு திறந்துருக்கும்.
ம் ஒரு பங்கு தான் மூடி இருக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
அதாவது ஆ மூணுல ரெண்டு பங்கு திறந்து ஒரு பங்கு மூடி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
அப்புறம் தான் நாங்கள் பைப்பு ஆப்ரேட்ரு அவர்கிட்ட கால் பண்ணி சொல்லியாச்சு.
பேரு?
காசி விஸ்வநாதன் அவர் பேர்.
சரி,
அதுக்கப்புறம் தான் தலைவர் எல்லாருக்கும் பெரியவங்க எல்லாரும் வந்து இது பண்ணிட்டாங்க.
பஞ்சாயத்து தலைவர்
ஆமாம், எல்லாரும் வந்துட்டாங்க.
தண்ணி அதுக்கு துறையெல்லாம் மாத்திட்டாங்க.
ஆ அன்னைக்கே வந்து சுகாதாரத்துறையும் அது ஏதோ ஒரு துறையிலேருந்து வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்போவே.
பஞ்சாயத்து சார்பாக பண்ணி கொடுத்தாங்க.
ம் ஆமாம்
இது குறித்து போலீஸ் உங்கள்கிட்ட திரும்ப விசாரிச்சாங்களா?
ஆமாம், விசாரிச்சாங்க.
விசாரிச்சாங்க, நடத்த சொல்லியிருக்கீங்க. உங்க கூட இருந்தவங்க அவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னீங்க? பேர்
முத்துகிருஷ்ணன், முரளிராஜா.
முரளிராஜா. அவங்கள்ட்ட விசாரிச்சிருக்காங்க.
ம்
இல்லை உங்களை ஏதாவது ரொம்ப சந்தேகப்பட முடியாது, ரொம்ப நெருக்கலுக்குள்ளார மாதிரி போலீஸ் ஏதாவது கேட்டாங்களா?
ஆமாம், அது மாதிரி நீங்களே பண்ணீங்களா அது மாதிரிலாம் நிறைய கேட்டாங்க.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
நாங்களே பண்ணிட்டு நாங்களே எப்படி பண்ண முடியும் அப்படின்லாம் சொன்னோம். அவங்க க எதுவுமே கேட்கல. அப்புறம் தான் அப்புறம் சிபிசிஐடிக்கு மாற்றிட்டாங்க. அப்புறம்
சிபிசிஐடி இது வரைக்கும் எத்தனை பேர் விசாரிச்சிருப்பாங்க?
எங்கள் இதில் எட்டு பேர், ஒரு சின்ன பையன் ஒருத்தன் ராஜ்குமார்னு ஒருத்தன்.
ஓ, எட்டு பேரையும் விசாரிக்கலாம்.
ஏன் எட்டு பேர்.
போலீஸ் அதிகாரிகள் எவ்வளோ பேர் விசாரிச்சாங்க? எஸ்பி அந்த பெரிய அதிகாரி
பெரிய அதிகாரி நாலு பேர் விசாரிச்சாங்க.
யாரா இருங்க ஞாபகம்?
டிஎஸ்பி, அப்புறம் டிஐஜி அவங்க ஒரு ஆள், அப்புறம் என்ன ரெண்டு பேர், அவங்க யாருன்னு தெரியல இல்லையா.
ஓ, டிஐஜி வந்தாங்களா? நல்ல சீனியர் ஆஃபீஸர்,
ம் ஆமாம், நாலு பேர் பெரிய ஆஃபீஸ்.
பெரிய ஆஃபீஸர். அவங்களும் இந்த மாதிரி தான் கேட்டாங்களா? இல்லை
அவங்களும் இந்த மாதிரி தான் கேட்டாங்க, கேஸை ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு.
முத்துக்காடு பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடிய முத்தையாவை நான் சந்தித்து இந்த காலகட்டத்தில் என்ன நடந்துங்கிறத நான் அப்போ கேட்கும்போது அவர் சொன்னது, நான் காலையில் ஏழு ஏழேகால் மணி இருக்கும் தோட்டத்தில் வயலில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் பஞ்சாயத்துக்கு அந்த பகுதியில் குடிநீர் தொட்டிகளுக்கான மின் மோட்டாரை இயக்கி பராமரிக்கிற எங்களுடைய கவுன்சிலர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வேங்க வயல் தொட்டியில் மலம் மிதக்கிறதா சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க, உடனே வாங்க தலைவரே அப்படின்னு சொன்னார். நான் உடனே சட்டை போட்டுட்டு அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். அரை கிலோமீட்டர் தூரம் வர்றதுக்குள்ளேயே அன்னவாசல் ஒன்றியத்தினுடைய வீடியோ லைனில் வந்து இந்த மாதிரி தகவல் சொன்னதாக சொல்லி சொன்னார். உங்களுக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் பஞ்சாயத்தினுடைய முன்னாள் தலைவராக இருந்து இப்போ அன்னவாசல் ஒன்றியத்தினுடைய ஐயாயிரம் வாக்கு கவுன்சிலராக இருக்கக்கூடிய சிதம்பரம் தான் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் உடனே வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு தகவல் சொல்லிட்டு வர்றேன். வர்ற வழியில் அடுத்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தோடனே தாசில்தார் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்டாங்க. சார், நான் அங்கே தான் போயிட்டுருக்கிறேன், போயிட்டு என்னங்கிற நான் பார்த்து சொல்கிறேன், உங்களுக்கு யார் தகவல் சொன்னாங்க அப்படிங்கும்போது சிதம்பரம் தான் சொன்னார் அப்படின்னாங்க. அடுத்து நான் பைக்கில் கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்ராஜ் எனக்கு ஃபோன் பண்ணி, தலைவர் எங்கேனாரு, நான் அந்த மாதிரி போயிட்டுருக்கேன்னு எனக்கும் தகவல் சொன்னாங்கன்னா, உங்களுக்கு யார் தகவல் சொன்னாங்க போது இதே சிதம்பரம் தான் எனக்கு தகவல் சொன்னார் அப்படிங்கிறத சொன்னார். அடுத்து நான் இன்னும் அந்த வேங்கைவயல் கிராமத்துக்கு பக்கத்தில் வரும்போது ஆர்டிஓவும் ஃபோன் பண்ணி என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி கேட்டாங்க. நான் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டுருக்குறேங்க, என்ன நடந்ததுன்னு தெரியல, எங்கள் கவுன்சிலர் அங்கே இருக்காரு, நான் போயிட்டு என்ன நடந்துங்கிறத பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இந்த பதிலை சொல்லிவிட்டு உடனே உங்களுக்கு யார் தகவல் சொன்னா அப்படின்னு சொல்லும்போதும் இதே சிதம்பரம் தான் எங்களுக்கு தகவல் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கிடையிலேயே நானும் வேங்கைவயல் கிராமத்தில் அந்த மலம் கலந்ததாக இருக்கிற தொட்டிக்கும் பக்கத்துக்கு நான் வந்து சேர்ந்துட்டேன். வந்து சேரும்போது இந்த பசங்க மூணு பேரும், அதாவது சுதர்சன், முரளிராஜா, முத்துகிருஷ்ணன் மூணு பேர் நின்றுருக்காங்க. சிதம்பரமும் பக்கத்தில் நின்றுருக்காரு. என்ன பார்த்தோன்னே அவர் கொஞ்சம் தூரம் விலகி போயிட்டார். விலகி போய் யாருக்கோ ஃபோன் பண்ணிட்டு இருந்தார். நான் என்னப்பா நடந்தது அப்படின்னு கேட்கும்போது இந்த பசங்க சொன்னாங்க, தொட்டியில் பைப்பில் தண்ணி திறந்து பிடிக்கும்போது பைப்பில் ஏதாவது கலங்கின மாதிரி இருந்தது, நாற்று அடிச்சுது. உடனே நாங்கள் தொட்டியில் மேலே ஏறி பார்த்தோம். மேலே ஏறி பார்த்தா இந்த மாதிரி மலம் மிதந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் அதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னாங்க. பக்கத்தில் ஒரு பக்கெட்டு, அதுக்குள்ள ஒரு டப்பா, ஒரு குச்சி, ஒரு கேரியர் பேக்கு, அதில் அந்த மலம் இருந்தது. தொட்டியில் இருந்ததா சொன்ன எடுத்துகிட்டு வந்திருந்த அந்த தண்ணிலையும் லேசாக மழைக்கழிவுகள் இருந்தது. ஒரு கெட்ட நாற்று வீசிக்கிட்டு இருந்தது.
சரி, இது யார் எடுத்ததுன்னு கேட்கும்போது நாங்கள் தான் மூணு பேர் ஏறி எடுத்துனாங்க. உங்களை யார் எடுக்க சொன்னா அப்படிங்கும்போது பைப்பில் தண்ணி வந்து தண்ணியில் நாற்றம் வந்துன்னு மக்கள்லாம் சொன்னாங்க, அதனால் நாங்கள் மேலே ஏறணும் அப்படின்னாங்க. பக்கத்தில் இருந்த எங்கள் கவுன்சிலர் எப்படி அப்போ தண்ணி திறந்துட்டியா அப்படின்னு இன்னும் இல்லைங்கன்னாரு. அதாவது வழக்கமாகவே இந்த முத்துக்காடு பஞ்சாயத்தில் இருக்கிற எல்லா பஞ்சாயத்து கிணறுகள் இருக்கிற மின் மோட்டரை இயக்கிறதுக்கு தனியாக ஆள் வைக்கிறதுக்கு எங்கள் பஞ்சாயத்தில் நிதி வசதி இல்லை. அதனால் மாதம் ஒரு இரநூத்தம்பது ரூபா ஒரு உதவித்தொகை மாதிரி கொடுத்து, அதோடு மாதம் ஒரு பஞ்சாயத்து கூட்டம் நடக்கும்போது வரக்கூடிய உறுப்பினர்களுக்கு வந்து போன செலவுக்காக ஒரு ஐநூறுரூவா, என்னுடைய கை காசு ஒரு இரநூத்தம்பது ரூபா, மொத்தம் ஒரு ஆயிரம் ரூபா ஒரு கவுன்சிலர் கொடுத்துருவேன். அவங்களுடைய எல்லையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிற எல்லா மின் மோட்டர்களையும் இயக்கி தண்ணி திறந்து விடுற வேலையும் அந்த கவுன்சிலர் தான் செஞ்சிட்ருக்காங்க. அந்த வகையில் இந்த பகுதியையும் ஒரு கவுன்சிலர் செஞ்சிட்ருக்காரு. அவரும் அங்கே தான் இருந்தார். யார் தண்ணி திறந்து விடுறது, எத்தனை மணிக்கு திறந்து விடுவீங்க அப்படிங்கும்போது அவர் சொல்லிட்டார், விடிய காலம் மூணு மணிக்கெல்லாம் வந்து நான் கேட் வால் ஆஃப் பண்ணி மோட்டரை போட்டு போயிடுவேன். கிட்டத்தட்ட ஆறரை ஏழு மணி வரைக்கும் மோட்டர் ஓடும். அதுக்கு பிறகு வந்து நான் மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியில் திறந்து விடுவேன். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு தண்ணி போகும். இன்றைக்கி நான் இன்னும் தண்ணி திறந்து விடவே இல்லை, தொட்டி நிறையா தண்ணி இருக்குது அப்படின்னாரு. எப்போ தண்ணி தொட்டி நிறையா இருக்குது, திறந்து விடவே இல்லை. அதுக்கு இடையில எப்படி இந்த பைப்பில் நாற்று அடிக்குன்னு யார் சொன்னா அப்படின்னா ஆளாளுக்கு அங்கே இங்கே மழுப்பிட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க. திறந்தே விடாமல் இருக்கிற சூழல்ல எப்படிப்பா தண்ணியில் மலம் கலந்து வந்திருக்கு, கெட்ட நாற்று வீசியிருக்கு, என்ன பொய்யா பேசுகிறீங்க அப்படின்னு நான் பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே தொடர்ந்து எனக்கு ஃபோன், மாவட்ட நிர்வாகம், பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் வந்துட்டுது. அதே மாதிரி அந்த நான் இருந்த இடத்துக்கு சுற்றுப்பகுதியிலிருந்தும் நூற்றுக்கணக்கான மக்கள் தான் நிறையா வர ஆரம்பிச்சாங்க. எல்லாமே வீடியோவாக வாட்ஸ்அப்பில் பரவிட்டுது. வேங்கைவயல் கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதியில் தொட்டியில் மலம் கிடந்திருக்கு, இது சாதிய இந்துக்கள் செய்த வேலை, ஆதிக்க சாதிகள் செய்த வேலைன்னு போட்டு அவங்கவுங்க வாட்ஸ்அப்பில் போடவும் மிகப்பெரிய அளவிலான புரளியாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டது. அடுத்த சில நிமிடங்கள்லேயே மாவட்ட நிர்வாகமும் இது ஒரு பெரிய பிரச்சனையாயிட்டது. மறுநாள் மாவட்ட ஆட்சியரும் இங்கே வந்துட்டாங்க. வந்த சூழலில் தான் வெளியூர்லேருந்து வந்திருந்த சில ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகள், இந்த ஊரில் ஜாதி பிரச்சனை இருக்குது, கோயிலில் நுழையிறதுக்கு அனுமதி இல்லை, டீ கடையில் இரட்டை குவளை முறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வெவ்வேறு விஷயங்களை கிளப்புனாங்க. அப்போ ஒடுக்கப்பட்ட சமூக மக்களும் சரி, நானும் சரி, எங்கள் ஊரில் இருந்த எல்லாருமே இங்கே எந்த விதமான சாதிய பிரச்சனையும் இல்லை, கடந்த இருபது ஆண்டுகளாக எந்த விதமான விவகாரமும் இல்லை, எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, இது வேற ஏதோ உள்நோக்கத்தில் நடந்திருக்குது, தண்ணி திறந்து விடாததுக்கு முன்பாகவே தண்ணியில் கலங்கி போய் வந்தது, நாற்றம் வந்ததுங்கிறது எப்படி சார் ஏற்றுக்க முடியும், நீங்கள் முறையாக விசாரிங்கன்னா உள்ளூர் போலீஸாரும் அதுக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்களும் விசாரித்தாங்க. இந்த மூணு பேரையும், அதாவது மலம் கிடந்ததாக தகவல் சொல்லி அதை வீடியோவை எடுத்து வாட்ஸ்அப்பில் போகிறப்ப இந்த மூணு பேரையும் கூட்டிகிட்டு போய் விசாரித்தாங்க. இதுக்கிடையிலேயே எங்கள் ஆளுகையே விசாரிக்கிறீங்களா, எங்களை எதுக்கு விசாரிக்கிறீங்க, குற்றவாளியை கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி என்னை நோக்கி, அதாவது நான் தான் இந்த வேலையை செஞ்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான நோக்கத்திலேயே எல்லா அம்புகளும் பாய ஆரம்பிச்சிட்டது. உடனடியாக போலீஸார் என்னுடைய செல்போனை வாங்கிட்டாங்க. அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும், அதாவது இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததாக சொல்லக்கூடிய இந்த தேதி வரைக்கும் அவருடைய செல்போனை அவங்க பறிமுதல் பண்ணி வச்சிட்டாங்க.
அதே மாதிரி முத்தையா உள்ளிட்ட யார் யார் மேலெல்லாம் சந்தேகம் இருக்குதுன்னு அந்த பகுதி ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் சொன்னாங்களோ அத்தனை பேருடைய செல்போனையும் அவங்களுடைய நடவடிக்கைகளையும் கண்காணிக்க போலீசார் தொடங்கிட்டாங்க. செல்போனையும் வாங்கி வச்சுட்டாங்க, எல்லாருமே கொடுத்துட்டாங்க. இவங்க எல்லாருமே எந்த நேரத்தில் மருத்துவ குழு முன்பாக ஆஜராகணும்னு சொன்னாலும் சரி, விசாரணைக்கு வரணும்னு சொன்னாலுமே எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கிருந்து இன்று வரைக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய மக்கள் யாருமே ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படிங்கிறது தொடர்ந்து அந்த பகுதியில் பத்திரிகை நண்பர்களும் காவல்துறை சார்ந்த நண்பர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த விவகாரம் போயிட்டு கடைசியாக இந்த மூணு பேர் தான் மலம் கலக்குனதா போலீசாருடைய இறுதி விசாரணை அறிக்கையில சொல்லியிருக்காங்க. மேலும் இதுல என்னென்ன தகவல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரியல. இந்த சூழல்ல அடுத்த இன்னொரு பிரச்சனையை கொண்டு வர்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேங்கைவயல் கிராமத்துக்கு தனி ஒரு தண்ணி தொட்டியும் தனியாக ஒரு கிணறும் இருக்குது. அதில் தான் தண்ணி போயிட்டு இருக்குது. பக்கத்தூராக இருக்கிற இந்த இறையூர்லேருந்து ஏற்கனவே போயிட்டு இருந்து தண்ணி பைப்பை பஞ்சாயத்து தலைவர் முத்தையா கட் பண்ணிட்டாரு. இது சாதிய பிரச்சனை, இதுதான் சாதிய வேறுபாடு, தீண்டாமையினுடைய துவக்கம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை இங்கிருந்து வெளியிலிருந்து போயிருந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வைக்கிறாங்க. இதை பற்றியும் நான் என்ன நடந்ததுன்னு அந்த பஞ்சாயத்து தலைவர் முத்தையா கேட்டேன். அவர் தெளிவாக சொல்றாரு, தஞ்சாவூர் பக்கம் இருக்கிற வல்லம் பகுதியில் காவிரி ஆற்றிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக எங்கள் ஊருக்கு தண்ணி கொண்டு வர்றதுக்காக ஒரு தொட்டி கட்டினாங்க. தொட்டி கட்டினதோட சரி, பைப் லைனும் போடல, தண்ணி வரல, அப்படியே விட்டாங்க. ஏழு ஆண்டுகளாக அந்த தொட்டி வேங்க வயலில் சும்மா நின்றுகிட்டு இருந்தது. இந்த நேரத்தில் இறையூர் கிணத்துல இருந்து தான் அந்த ஊருக்கு தண்ணி போயிட்டு இருந்தது. இறையூரில் வீடுகள் மக்கள் தொகை அதிகமானதை தொடர்ந்து இங்கிருந்து தண்ணி காலையில் ஆறு மணிக்கு திறந்து விட்டோம்னா ஏழரை ஏழை முக்கால் மணி வரைக்கும் உள்ளூர்லேயே பைப்பில் எல்லாத்தையும் பிடிச்சிருவாங்க. வேங்க வயலுக்கு தண்ணி போய் சேராது. கடைசியாக ஒரு எட்டு மணிக்கு மேலே போகும், ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் தண்ணி நின்று போயிடும். அந்த அளவுக்கு தான் இந்த கிணத்துலேயே தண்ணி இருந்தது. இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படிங்கிற முடிவில் தான் வேங்கை வயல் கிராமத்திலேயே இருந்து ஒரு ஆள் குழாய் கிணத்துல ஒரு மோட்டரை அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அதை போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த வல்லம் கூட்டு குடிநீர் திட்டத்தில் கட்டப்பட்ட தொட்டி, சும்மா இருந்த தொட்டியில் தண்ணி ஏற்றி விட்டு எல்லா வீடுகளுக்கும் பைப் போட்டேன். அதுக்கு முன்னே ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதியில் அஞ்சே அஞ்சு தெருவில் மட்டும்தான் பைப் இருந்தது. இப்போ முப்பத்தி அஞ்சு வீடு இருக்கிற வேங்கைவயல் கிராமத்தில் அத்தனை வீடுகளுக்குமே பைப் லைன் போட்டு தண்ணி கொடுத்துட்டேன். தண்ணி தாராளமாக பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு விட்டுட்டேன். இது நான் நல்ல நோக்கத்தில் செஞ்ச ஒரு விஷயத்தை நான் சாதி பாகுபாடு பார்க்குறதா எனக்கு எதிராக கொண்டு வர்றாங்க, எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறாரு. அவருடைய கேள்வியும் சரியாக தான் இருக்குது. ஆனால் இதை அரசியல் ஆக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சில அரசியல் கட்சிகளும், அது அந்த பகுதி மக்கள் மிக குறிப்பாக சொல்கிறாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இதை வந்து தேவையற்ற விதத்தில் அரசியல் ஆக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இன்னொன்று, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய சிலர் இந்த விவகாரத்தை செய்கிறாங்கிறாங்க. இவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக அந்த ஊர்ல எல்லா விதத்திலும் இணக்கமாக வாழ்ந்துகிட்டு இருந்த இரண்டு சமூகத்துக்கு இடையில ஒரு பெரிய பிரிவினை உருவாக்கி விட்டு ரெண்டு ஆண்டுகளா ரெண்டு சமூகமும் மூணு சமூகமோ அல்லது நாலு சமூகமோ முட்டி மோதிக்கிற ஒரு சூழலையே உருவாக்கி விட்டுருக்காங்க. ஆனால் இது அனைத்துமே தமிழ்நாடு காவல்துறையினுடைய ஆரம்ப கட்ட விசாரணையிலேயே தெரியுது. அதாவது புதுக்கோட்டை ஏடிஎஸ்பி தலைமையில் ரெண்டு டிஎஸ்பி ரெண்டு இன்ஸ்பெக்டர் மொத்தம் ஒரு ஏழு சப் இன்ஸ்பெக்டர் தலைமையில் ஒரு குழு போட்டு என்ன நடந்துங்கிறதை விசாரிக்கிறாங்க. அந்த குழு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்குள்ளாகவே இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, என்ன நோக்கத்துக்காக இந்த தொட்டியில் மலம் கலக்கியிருக்காங்க, அதாவது முத்தையாவை பழி வாங்கிறதுக்காக இன்னொரு தரப்பு அந்த வேலையை செஞ்சுருக்கிறது எல்லாத்தையுமே விசாரித்து அறிக்கையை தயாரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் தமிழ்நாடு முழுக்கவும் வேங்கைவயல் விவகாரம், தீண்டாமை தீண்டாமை பிரச்சனை இந்த மாதிரியான வெவ்வேறு கட்டத்துக்கு போய் மாவட்ட ஆட்சியர் கவிதா ராமுவும் இது பற்றி ஒரு சரிதான புரிதல் இல்லாமல் ஊடகங்களுக்கு தீனி போடுற மாதிரியான சில நடவடிக்கைகளை செய்ததனுடைய விளைவாக இது தே மாநில அளவிலான பிரச்சனையாக மாறி அதுக்கு பிறகு சிபிசிஐடிக்கு போகுது. சிபிசிஐடி போலீஸாரும் பல லட்ச ரூபாய் இதுக்கு செலவு பண்ணி பல நாளை வீணாக்கி கடைசியில் உள்ளூர் போலீஸார் கண்டுபிடிச்சிருந்த அதே விஷயத்தை தான் இப்பவும் கொண்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று பேர் தான் மலம் கலக்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்கன்னு. இதை பஞ்சாயத்து தலைவராக இருந்த முத்தையா அன்னைக்கே சொன்னார், இந்த மூணு பசங்க தான் மலம் கலந்த தொட்டியை கையில் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க, பக்கத்தில் சிதம்பரம் இருந்தார், இவங்களுடைய தூண்டுதலால் தான் இது நடந்திருக்குமே தவிர வேற யாரும் இதில் காரணம் இல்லை, யாரும் போய் கலக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. மற்ற பகுதி மக்கள் அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கோ அல்லது வேங்கைவயல் தொட்டியில் போய் கலக்கிறதுக்கோ துளி கூட சாத்தியம் கிடையாது, இவங்க தான் செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறத அப்பயே அடிச்சு சொன்னார். இந்த செய்தியை நம்மளும் பதிவு பண்ணியிருந்தோம். ஆனால் ரெண்டு ஆண்டுகளாக அரசும் காவல்துறையும் அளவுக்கு அதிகமான முயற்சி எடுத்தும் அதே விஷயத்தை தான் செஞ்சுருக்காங்க. இதில் சாதியம் என்பதோ அல்லது சாதி பிரிவினை என்பதோ அல்லது உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிற பாகுபாடோ இருப்பதாக துளி கூட முகாந்திரம் இல்லை. முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் நடந்திருக்கு. ஆனால் இப்போ சில அரசியல்வாதிகள் இதை மீண்டும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மீது திணிக்கப்பட்ட அநீதி அப்படிங்கிற மாதிரி பேசி கிட்டத்தட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல கிராம மக்களுடைய ஆதங்கத்துக்கு அல்லது அவங்களுடைய வெறுப்புக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம் அப்படிங்கிற வேண்டுகோளை நான் அந்த வீடியோ வாயிலாக வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த விவகாரம் நடந்த ரெண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை நான் காவேரி நகர் பகுதிக்கு போயிருந்தேன். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுவாக வணிகம் சார்ந்திருக்கிற பலரை நான் சந்தித்து பேசும்போது ஒரு அந்த பகுதியில் உணவகம் நடத்தி கொண்டிருந்த ஒருத்தரை சந்தித்து பேசுகிறேன். அப்போ ரொம்ப வேதனையோட ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த பகுதி குறிப்பாக வேங்கைவயல், அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதியிலேருந்து சின்ன பசங்க வர்றானுங்க, உட்காந்துட்டு ஒரு ஆம்லேட் கொடு அப்படிங்கிறான். நான் ஒரு ஆம்லேட்லாம் தர முடியாதப்போ ஒரு இலை அஞ்சு ரூபாய்க்கு விற்குது, ஒரு ஆம்லேட் பதினஞ்சு ரூபா. நான் பதினஞ்சு ரூபா ஆம்லேட்டை போட்டு அஞ்சு ரூபா இலையை என்னால் இழக்க முடியாது.
தர முடியாதுப்பா அப்படின்னு சொன்னால், என்ன ஆம்லெட் தர முடியாதா, நாளைக்கு தமிழ்நாடே இங்கே வரும் பார்க்குறியா அப்படின்னு அவன் சவால் விடுறான். வேற வழி இல்லை, நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த ஆம்லெட்டை தின்னுட்டு இலையை தூக்கி வீசிட்டு அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் மீண்டும் ஒரு ஆம்லெட் கேட்குறான், ஆஃப் ஆயில் கேட்குறான். இதே மாதிரி தொடர்ந்து சிக்கல்கள் நடக்குது. எந்த கடையில் போய் டீ கேட்டாலோ வடை கேட்டாலோ அல்லது வேற ஏதாவது பொருளை கேட்டாலோ அது நம்ம தர முடியாத மாதிரியான ஒரு சிக்கலை உருவாக்கி இதை சாதி பிரச்சனையாக மாற்றி தமிழ்நாட்டையே நாங்கள் கூட்டிடுவோம் அப்படின்னு மிரட்டுறதையும் இந்த பகுதியில் இருக்கிற சில இளைஞர்கள் வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பின்னால் சில அரசியல் சக்திகளும் சில சமூக ஆர்வலருங்கிற பேரில் இருக்கிறவங்களும் தூண்டுதலாக இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு பள்ளி ஆசிரியராக ஒருத்தர் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் மேலே கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பது வழக்குகள் இருக்குது. இருந்தாலும் இந்த நபர் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் பலரை சந்தித்து, நீங்கள் இவன் மேலே ஒரு கேஸை கொடுங்க, கேஸுக்கு எஃப்ஐஆர் போட்டால் போதும், உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா பணம் வரும், நாற்பதாயிரம் ரூபா வரும், அஞ்சு லட்ச ரூபா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களை தவறாக திசை திருப்பி வேறு சமூக மக்கள் மேலே வழக்கு போடுறதை வழக்கமாக வச்சுட்டு இருக்காரு. இது மாவட்ட நிர்வாகத்துக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். ஆனால் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் அல்லது அதுக்கான ஆதரவு அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பலரும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களை வேறு சமூக மக்கள் மேலே பொய்யான புகாரை கொடுக்க வச்சு அதுக்கு எஃப்ஐஆர் போட்டால் அவனுக்கு அவ்வளோ பணம் கிடைக்கும், எவ்வளோ பணம் கிடைக்கும்னு சொல்லி அவங்கள தவறாக வழிகாட்டுறாங்க. அதே மாதிரி ஒரு சில நிகழ்வுகளில் ஒரு சிக்கலான சூழல் வரும்போது அந்த பகுதி மக்களுக்கு பணமும் கொடுக்குது. குறிப்பாக இந்த வேங்கை வயல் மக்களுக்கும் கூட ஒரு சிறு உதவியை அரசு பண்ணுச்சு. அதில் எங்களுக்கு பங்கு கொடுங்கன்னு திரும்ப போய் இந்த அமைப்பை சேர்ந்தவங்க பெரும்பாலும் அரசு கொடுத்த தொகையை முழுக்கவும் இவங்க திரும்ப பிடிங்கிட்டு வந்துடுறாங்க. இது ஒரு முழு நேர வணிகமாக இருக்குது. ஆனால் இதையெல்லாம் ஆய்வு பண்ணாமல் அரசியல் கட்சிகளும் சில சாதி சங்கங்களும் இவங்களுக்கு ஆதரவாக களமிறங்கி நிற்கிறது எங்களால் பொறுத்துக்க முடியல. ஒரு கட்டத்தில் இவங்களுடைய பிரச்சனைக்காகவே நாங்கள் எங்களுடைய தொழிலையே மாற்றக்கூடிய சூழலில் தான் இருக்கோம் அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குறிப்பாக காவேரி நகர் பகுதி மக்கள் சொல்கிறாங்க. மொத்தத்தில் சாதி அப்படிங்கிற பேரில், அதுவும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படிங்கிற பேரில் பல அரசியல் கட்சியும் சாதி சங்கமும் சில சமூக அமைப்புங்கிறவங்களுமே தங்களுடைய லாபத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. மக்களை பற்றியோ மக்களுடைய வாழ்வியலை பற்றியோ அல்லது ரெண்டு சமூகமும் இணக்கமாக இருக்கணுங்கிறதை பற்றியோ இவங்க சிந்திக்கிறதா தெரியல. ரெண்டு சமூகத்துக்குள்ள ஒரு அடிதடியை மூட்டி விட்டு அதன் மூலமாக குளிர் காயலாம், நம்ம என்ன லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிறத தான் கவனத்தில் வச்சு பார்க்கறதா இந்த வேங்கை வயல் விவகாரத்தில் அனுமானிக்க முடியுது. இது நாட்டுக்கு நல்லதல்ல. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புதுக்கோட்டை மாவட்டம் இந்த விவகாரத்தில் சரியாக செயல்படலைங்கிறது பெரும்பாலானோர் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சி நாளுக்கு நாள் வளர வேண்டிய கட்சி, நல்ல கொள்கை நல்ல கோட்பாடு உடைய கட்சி ஏன் பின்னால் போயிட்டுருக்கு அப்படின்னா இது மாதிரியான அல்லது தவறான புரிதலோடு அணுகிறதுனால தான் அப்படிங்கிறதையும் அந்த பகுதி மக்கள் வெளிப்படையாக சொல்கிறாங்க. மொத்தத்தில் வேங்கை வயல் விவகாரம் சாதி பிரச்சனையால் நடந்ததல்ல, அரசியல் பிரச்சனையால் தான் நடந்திருக்கிறத கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆய்வுக்கு பிறகுதான் போலீஸ் சொல்லியிருக்காங்க. இது ஒரே ஒரு தலைமை காவலரை விட்டு விசாரிச்சிருந்தா இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே இந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த அரசு, குறிப்பாக திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு, அதுவும் சைலேந்திரபாபு டிஜிபியாக இருந்தபோது எந்த விசாரணையுமே முறையாக நடைபெறல. எல்லா விசாரணையுமே ஹெட் கான்ஸ்டபிள் நடத்த வேண்டிய விசாரணையை ஐஜி நடத்த வேண்டிய அளவுக்கு ஒரு இடியாப்ப சிக்கலில் கொண்டு போய் விட்டு அதை தள்ளி போட்டதே வழக்கமாக வச்சுருந்தாங்க. அதனால தான் இந்த வேங்கை விவகாரம் ரெண்டு ஆண்டுகளாக முடிக்க முடியாமல் இருந்திருக்குது. இனிமேலாவது காவல்துறை சுதந்திரமாக சாதி ஏற்றத்தாழ்வுகள், மதம், சமூகம் அப்படிங்கிற பிரச்சனை இல்லாமல் வழக்க வழக்காக மட்டுமே கையில் எடுத்து விசாரிச்சாங்கன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனைகளிலிருந்து அப்பாவி மக்கள் தப்பிக்க முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு விவகாரத்திலையும் சாதி சாயம் பூசி அப்பாவி மக்கள் பாதிப்பதை தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். இதை அரசு கவனத்தில் எடுத்து செயல்பட வேண்டும். குறிப்பாக காவல்துறையை சுதந்திரமாக செயல்படுறதுக்கு அரசு அனுமதிக்கணும். அப்படி இல்லைன்னா இது ஒரு கையால் ஆகாத அரசு அப்படிங்கிற பேர் திமுகவுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். அதே மாதிரி காவல்துறைக்கு இறுதி அஞ்சலி, அதாவது இரண்டாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலின்னு அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் போஸ்ட் அடிக்கிற அளவுக்கு சிபிசிஐடி போலீஸாரும் தமிழ்நாடு போலீஸாரும் செயலிழந்த போலீஸ் மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டது. போலீஸ் முழுமையாக செயல்படுதா அப்படிங்கிறத கீழே இருக்கிற அதிகாரிகளை சுதந்திரமாக செயல்படுறதுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் அனுமதிக்கணும். அப்போத்தான் இந்த மாதிரியான வழக்கு விவகாரங்கள் சீக்கிரம் முடியும். மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையும் சண்டை சச்சரவும் குழப்பமும் எளிதில் தீர்க்கப்படும். எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் அரசும் சரி காவல்துறையும் சரி அதை வேகமாக நடவடிக்கை எடுத்து என்ன நடந்ததுங்கிறதை வெளிப்படையாக மக்களுக்கு அறிவிக்கணும். அப்படி நடந்தால்தான் அது நாட்டுக்கும் நாட்டில் வாழும் மக்களுக்கும் நல்லது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.